வணக்கம், Ponni Sudhakaran. இன்றைய தலைப்பு பரவச நிலையும் பரிதாப நிலையும். என்ன பரவச நிலைனா என்ன, பரிதாப நிலைனா என்ன? பரவச நிலை அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில நமக்கான கிடைச்ச நல்ல விஷயங்கள், சந்தோஷமான விஷயங்கள், நிகழ்வுகள், ஆத்மார்த்தமான உணர்வுகள், உணர்ச்சிகள், இது அனைத்தும் சேர்ந்து வரக்கூடிய ஒரு உணர்வு பரவச நிலை. பரிதாப நிலை அப்படின்னா எதிர்பாராமல் நடக்கக்கூடிய ஒரு சம்பவம், நம்மளை நோக்கி வரக்கூடிய மிகப்பெரிய மன அழுத்தம், நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நெகட்டிவான விஷயம், ஒரு விஷயத்தை எதிர்பார்த்திருக்கும் போது அது கிடைக்காம இருக்கக்கூடிய மனவேதனை, இது எல்லாத்தையுமே ஒரு பரிதாப நிலையை நம்ம மனசுலையும் எண்ணத்திலையும் செயல்படுத்திடும். இது ரெண்டையும் சமநிலைப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு நம்மள்ட்டே இருக்குது. அதுக்கான சக்தி நம்மளுடைய பிரபஞ்சம் நமக்கே கொடுத்துருக்கு. ஸோ அந்த பரவச நிலைக்காக உச்சகட்டத்துக்கும் அடையாமல், பரிதாப நிலைக்காக உச்சகட்டத்தை துன்பத்தையும் அடையாமல் நம்மளை நம்ம சமன்படுத்திக்க முடியும். ஸோ அதற்கான மிகச்சிறந்த டூல் அப்படிங்கிறது தியானம், மெடிடேஷன், முத்திரையை பயன்படுத்தி நம்மளுடைய மனதை ஒருமுகப்படுத்தக்கூடிய தன்மை. அதை செயல்படுத்தும் பொழுது முத்திரைகள் மூலியமாக முன்னோர்கள் பலதரப்பட்ட பிரபஞ்ச சக்தியை நேரடியாக நம்ம உடலில் உணரும் பக்குவத்தையும் உணர்ந்து அதன் மூலியமாக நமக்கு பலதரப்பட்ட பாசிட்டிவ் எனர்ஜியை கிரியேட் பண்ணக்கூடிய விஷயங்களையும் கொடுத்துருக்குறாங்க. அது சம்பந்தப்பட்ட விஷயங்களை வரக்கூடிய வீடியோ பதிவுகளில் தியானத்தை பற்றியும் முத்திரைகளை பற்றியும் முத்திரையை பயன்படுத்தக்கூடிய முறைகளை பற்றியும் நான் தெளிவாக வந்துட்டு முத்திரையின் சம்பந்தப்பட்ட படங்களையும் முத்திரையினுடைய பெயரையும் முத்திரையை எப்படி பயன்படுத்தணும், தியானம் எப்படி செய்யணும் அப்படிங்கிற விஷயத்த நான் தெளிவாக உங்களுக்கு வரக்கூடிய வீடியோ பதிவுகளில் கொடுக்க போகிறேன். இந்த தலைப்புக்கு பின்னாடி நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரே விஷயம் என்ன அப்படின்னா, நம்மளுடைய பரவச நிலையை எப்படி அடையிறது அப்படிங்கிறதும் பரிதாப நிலையை எப்படி நம்ம மேனேஜ் பண்ணுறது அப்படிங்கிறத மட்டும்தான் நம்ம இதை பற்றி இதில் தெளிவாக உணர்த்த போகிறோம். சரிங்களா? ஸோ இந்த விஷயங்களை பரவச நிலை பற்றிய அந்த மெடிடேஷன் மூலியமாக நமக்கு கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த ஒரு ஆத்மார்த்தமான ஒரு நல்ல ஒரு ஆற்றலை, சக்தியை, பயன்பாட்டு திறனை பயன்படுத்தக்கூடியது எப்படி அப்படிங்கிறத நான் தனிப்பட்ட வீடியோவாக கொடுக்குறேன், பார்த்து பயன்பெறுங்கள். பரிதாப நிலை என்ற ஒரு விஷயத்தை ஆத்மார்த்தமாக உள்வாங்கி உணர்ந்து அதை கடந்து செல்வதற்கு தியானம் வழி கொடுக்கும். அப்போது மனதில் வந்து ஒரு ஒரு உறவு நம்ம விட்டு க பிரியுது, அது நட்பாக இருக்கட்டும், நம்மளுடைய தாய் தகப்பனாக இருக்கட்டும், நம்மளுடைய தாய் தகப்பனுடைய பிரிவுகளாக இருக்கட்டும், நம்மளுடைய கூட பிறந்த நபர்களுடைய பிரிவுகளாக இருக்கட்டும், அவங்க மூலியமாக ஏற்படக்கூடிய பரிதாபத்திற்கு நம்மளோட மனம் வந்து கஷ்டத்தின் உச்சகட்ட நிலையை போய் அடையும். ஸோ இதை நம்ம சரிப்படுத்துவதற்கு தியானம் அப்படின்னு செய்யக்கூடிய முறையும் அதன் மூலியமாக நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த பலமும் பரிதாப நிலையை நம்ம சமாளிக்க முடியும். அதை உணர்ந்து, ஏன்னா இந்த பிரபஞ்சத்தில் யாருமே வந்துட்டு முழுமையாக இந்த வாழ்க்கையை பரிணாமப்பட்டு வாழ்ந்து கொண்டே இருக்க போகிறதில்ல. வாழக்கூடிய ஒவ்வொரு மனிதர்களும் ஒரு நாள் இறப்பு என்ற ஒன்றை சந்தித்து தான் ஆகணும், பிரிவு என்ற ஒன்றை சந்தித்து தான் ஆகணும். ஸோ நம்ம வாழ்ந்த காலகட்டங்களில் நம்ம யாருக்கு எப்படி வாழ்ந்தோம், எப்படி வாழ்ந்துட்டு இருக்கிறோம், அது மூலியமாக நம்ம மற்றவங்களுக்கு என்ன செஞ்சுருக்கிறோம், நமக்கு மற்றவங்க என்ன செஞ்சாங்க அப்படிங்கிறத மட்டும்தான் உணர்றதுக்காக மட்டும்தான் இந்த வாழ்க்கை. ஏன்னா இது வந்து ஒரு விதமான நாடக மேடை. இறைவன் நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய கதாபாத்திரத்தை வந்து நம்ம எடுத்து பயன்படுத்திட்டு போகணும். இன்று நம்ம சேர்த்து வைக்கிற எதுவுமே நம்ம கூட வரப்போகிறது கிடையாது. வரும்பொழுது நம்ம எதையும் கொண்டு வந்தது கிடையாது. ஸோ எல்லாமே இந்த பிரபஞ்சத்து கூட இணைக்கப்பட்ட விஷயங்கள் தான். இருக்கும் வரைக்கும் பயன்படுத்திக்கிட்டு அதன் மூலியமாக பரிணாமப்பட வேண்டியது மட்டும்தான் நம்மளுடைய வாழ்க்கை. நம்மளுடைய அடுத்த சந்ததிக்கு நம்ம என்னென்ன விஷயங்களை கொடுத்துட்டு போகிறோம், நம்ம சந்ததியின் மூலியமாக நம்ம என்னென்ன விஷயங்களை அவங்க அடுத்தது மற்றவங்களுக்கு கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம்தான். ஸோ அதனால் பரிதாப நிலையை நினைச்சு எந்த காலகட்டங்களையும் நம்ம பரிதவிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்மளால் எல்லா விஷயத்தையும் கடந்து போக முடியும். தியானத்தின் மூலியமாக, மெடிடேஷன் மூலியமாக, பிரபஞ்ச ஆற்றல் மூலியமாக, பிரபஞ்ச சக்தியின் மூலியமாக நம்மை நம்ம சீர்படுத்திக்க முடியும். சரிங்களா? அதனால் இது சம்மந்தப்பட்ட பிரபஞ்ச சக்தியை நம்ம பரவச நிலையின் மூலியமாக அடி அடைவதற்கு முத்திரைகளை பயன்படுத்தி தியானம் செய்யக்கூடிய முறைகளை வரக்கூடிய வீடியோ தொகுப்புகளில் நான் வழங்குறேன். அதை அந்த வீடியோவையும் பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்க. நன்றி. Ponni Sudhakaran.